தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதின சிறந்த வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு சுங்கச் சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களைச் சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருநீற்று புதனுக்கு பின்வரும் சனிக்கிழமை, மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? பாவிகளை தேடி வர்றார். ஓகேங்களா? நம்ம எல்லாத்தையும் தான் தேடி வந்திருக்காரு. அதுக்கெல்லாம் உதாரணமாக தான் இந்த நற்செய்தி வந்து சொல்கிறார் லூக்கா நற்செய்தியாளர். ஓகேங்களா? அவர் பாவிகளோடவே இருந்தார். பாவிகளோட உணவு உண்டார், பாவிகளுடைய வீட்டுக்கு போனார், பாவிகளோட பேசினார், சிரித்தார். ஓகேங்களா? அதை பார்த்து மற்றவங்களுக்கு பொறாமை. ஏன்னா கடவுள் அப்படின்னு சொல்கிறவர் ஏன் கெ கெட்டவங்க கூட இருக்கார்? ஏன்னா அதுக்கு ஏசப்பா என்ன சொல்வார்? கெட்டவங்கள தானே திருத்த வந்தேன் நான், நல்லவங்க ஆல்ரெடி நல்லவங்க தான், அவங்கள திருத்த தேவையில்லை. ஆனால் கெட்டவங்களை தான் நான் என்ன பண்ணணும்? திருத்த வந்திருக்கேன். ஸோ நம்ம அதுக்குன்னு நீங்களாம் கெட்டவங்கள மாறிடாதீங்க. ஓகேங்களா? நம்மளை தான் அவர் திருத்த வந்திருக்காரு. ஓகேங்களா? ஏன்னா நாம் நான் நம்ம ஒன்றும் நல்லவங்க கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் என்ன டெய்லி நூறு பேருக்கு உதவி செய்கிறீங்களா? இல்லை என்ன பண்ணுறோம்? கிடையாது. நமக்கு ஒரு கொடுத்த பலனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏதாவது உதவி பண்ணுறோமா? நல்லது செய்கிறோமா? கிடையாது. நமக்கு இருக்கிற பலனில் ஒரு பர்சன்டேஜ் தான் செய்கிறோம். அதுக்கே நம்ம அப்படியே பெருமைப்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? கொடுக்கப்பட்ட அனைத்தையுமே கொடுத்த அளவுக்கு பண்ணோம் அப்படின்னா தான் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச மகனாக மகளாக நம்ம வாழ முடியும். ஸோ நம்ம எல்லாரையும் ஏசப்பா மறுபடியும் ஒரு தடவை இந்த தவக்காலத்தில் அழைக்கிறார். வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாரு. நல்லவனாக மாறுங்கடா அப்படின்னு கூப்பிட்றாரு. இந்த நாற்பது நாளை வந்து நாம் என்ன பண்ணோம்? நல்லா சூப்பராக பயன்படுத்தி ஏசப்பா காட்டிய வழியில் போவோம். அவர் நமக்கு ஒரு சூப்பரான எதிர்காலத்தை கொடுப்பாரு. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.